திருமணம்னாலே அங்கே செக்ஸுன்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அப்போது வயதான ஒருத்தர் எப்படி அந்த பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும்? இப்போ நெப்போலியன் திருமணம் நடந்தப்பையும் அதே மாதிரி தான் பார்க்கப்பட்டது. ஃபிசிக்கலி வந்து அவர் டிசேபிள்டாக இருக்கும்போது எப்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும்? ஆனால் ஜோடி பொருத்தமே இல்லை, ஒருத்தர் ரொம்ப பார்க்கறதுக்கு வயசானவராக இருக்காரு, அந்த பெண் வந்து ரொம்ப இளமையாக இருக்காங்கன்றதுக்காக அவங்க வாழ்க்கையில் இணையக்கூடாதுன்றது கிடையாது. மனம் ஒத்து போகுது, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ஏஜுன்றது இங்கே ஜஸ்ட் அ நம்பர் தான். ஆனால் தனி ஒரு மனுஷன் தனக்கு புரிஞ்ச ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறான், தனக்கு புரிஞ்ச ஒரு கணவனை அவ தேர்ந்தெடுக்கிறா. அதை அவங்க வயசு வித்தியாசத்தை அவங்க எதுவுமே பொருட்படுத்தலை. தான் வாழ்ந்த ஒரு சூழ்நிலைகளும் தனக்கு கிடைக்காத அன்பும் தன் அவனுடைய குடும்பம் எப்படி இருக்குது, அவனுடைய ஃபுல் பேக்ரவுண்ட் பற்றி நமக்கு தெரியாது, அவன் எந்த மாதிரியான ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பெண்ணுக்கிட்ட ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு அன்புக்காக பழகி இருக்கலாம், தன்னை நல்லா பார்த்துருக்காங்கன்னு பழகியிருக்கலாம். அதுவே அடுத்த ஸ்டேஜ் கடந்து உடல் ரீதியான பகிர்தலுக்கும் ரெண்டு பேரும் ஆளாயிருக்கலாம். ஏன்னா இது மாதிரி வீடியோஸ் தான் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வீணாக போகிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அந்த சிந்தனையே இல்லாதவங்களும் அதை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில பண்ணி பார்ப்போமே. ஏன்னா அது இளம் வயதுல என்னன்னாலும் பார்த்தாலும் பிடிக்கும், ப பண்ண தோணுன்றப்போ இது மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது அவங்களே தன்னை அறியாம சில விஷயங்கள்ல இப்போ இதே மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது எப்படி வந்து போன் வீடியோஸ் பார்த்து நிறைய அடிக்ஷன் ஆகுறாங்களோ அது போல் இதே மாதிரியான விஷயங்கள் இப்போ நடக்கும்போது லெஸ்பியன் சார்ந்து கே சார்ந்து இது மாதிரி தன்னை விட ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறது மாதிரியான வீடியோஸும் அவ கூட வந்து ஒரு குடும்பம் நடத்துகிற மாதிரியான வீடியோஸும் போடும்போது அப்போது அப்போ எத்தனை பேருக்கு அவ மனைவியாக வாழ முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் அப்ரோச் பண்ணாமல் இருப்பாங்களா? ஒரு பெண் வா தனியாக வாழ விட்டுருவாங்களா? அப்போ அதுக்கே திருமணம் தேவைப்படுது. ஒரு பெண்ணு செக்ஸுக்காக தான் உள்ளார போகணும்னு கிடையாது. அப்போ ஒரு பெண் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கா, அவள் நினச்சா ஒரு ஆண் கூட தவறு பண்ண முடியாதா? செக்ஸ் வாழ்க்கை வேணும்னா எப்படி வேணாலும் அவள் வாழ முடியாதா? அப்போது திருமண வாழ்க்கைக்கு வந்து செக்ஸ் வாழ்க்கைக்காக மட்டும்தான்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ நம்ம சொசைட்டியை, இந்தியன் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து tamil கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப முறை, ஒரு கூட்டு குடும்ப முறை அப்படி தான் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு குடும்பத்தில் கல்யாணங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக ஒரு நாலு நட்சத்திரம் பார்த்து சம்பிரதாயம் பார்த்து இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? பட் இப்போ இருக்கிற அந்த யூத்து, இந்த இளசுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை தேர்ந்தெடுக்கிற ஜோடி வந்து ஒரு பெரிய விவாதத்துக்குள்ளாகுது.
ம்.
இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு சீரியல் நடிகை திவ்யா ஸ்ரீதர்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க அந்த நபருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிறிஷ் வேணுகோபால்ங்கிற அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு டிஃப்ரென்ஸ்.
ம். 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 ஓகே.
ஆனால் தோற்றத்தில் வந்து இந்த அம்மா இளமையாகவும் அவர் வந்து கிறிஷ் வேணுகோபால் வந்து ஒரு வயசான ஒரு தோற்றம், ஒரு கிழவன் சைஸில் இருக்க ஒரு தோற்றத்தில் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது.
ம்.
என்னன்னா பாரு, ஒரு வயசானவனுக்கு போய் இளம் பொண்ணு கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆகி சோசியல் அவங்களே வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுற அளவுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அது எப்படி பாக்குறீங்க?
ஆ, நானும் பார்த்தேன், அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். இது வந்து டோட்டலாக வந்து தோற்றம் மாறுபடுது, பத்து வயசுன்னு டிஃப்ரென்ஸ்னு அவங்களுக்குள்ள அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ம சொசைட்டி எப்படி பார்க்குதுன்னா, ஒரு ஆண் பெண் ஜோடியாக இணையிறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பொருத்தமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. பொருத்தமாக இருந்தால் இப்போ வந்து சூர்யா ஜோதிகாவை ஓஹோன்னு புகழ்ந்தாங்க அவங்களுடைய திருமணம் நேரத்தில். அதுக்கப்புறம் அஜித் சா அஜித் சாலினியும் நல்ல ஜோடின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்குறதுக்கு தோற்றம் நல்லதாக இருந்திருக்குது அப்படின்னா அவங்க லைஃப்லையும் நல்லா இருப்பாங்க அப்படின்ற அசம்ஷன் எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் இப்போது ஜெயம் ரவி அவருக்கும் அவர் மனைவிக்கும் இப்போ தான் டிவோர்ஸ் ஆனது. நிறைய பிரபலங்களுக்கு அதே மாதிரி ஜோடின்னு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துமே திருமணமாகி ஒரு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ மூணு வருஷத்துலேயோ டிவோர்ஸ் ஆகிற கதைகள் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். ஸோ ஒரு ஆண் பெண் இணைதல் அப்படின்ற விஷயத்துக்கு, ஒரு திருமணம்ன்றதுக்கு இருவரும் ஜோடி பொருத்தமாக இருக்கணுன்றது எதிர்பார்ப்பு தான். ஆனாலும் அது சில பேருக்கு அமையுது, சில பேருக்கு அமையறதில்லை. ஆனால் ஜோடி பொருத்தமே இல்லை, ஒருத்தர் ரொம்ப பார்க்குறதுக்கு வயசானவராக இருக்கார், அந்த பெண் வந்து ரொம்ப இளமையாக இருக்காங்கன்றதுக்காக அவங்க வாழ்க்கையில் இணையக்கூடாதுன்றது கிடையாது. மனம் ஒத்து போகுது, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ ஏஜ் வித் வித் ஏஜுன்றது இங்கே ஜஸ்ட் அ நம்பர் தான். ஒரு ஆண் பெண், ஏன்னா அந்த காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வயசு வித்தியாசம், இருபது வயது வித்தியாசத்தில் கூட திருமணங்கள் நடக்கும். அப்போது அந்த திருமணங்களில் அந்த பெண் வந்து அந்த ஆண் வந்து தன்னுடைய மனைவியை ஒரு குழந்தை மாதிரி கூட பார்த்துக்குவார். நல்ல பாசம், அன்பு, அரவணைப்புன்ற விஷயம் கிடைக்கும் போது அந்த பெண் அங்கே சமாதானமாவா, அவங்களுக்குள்ள மனசு ஒத்து போகுது, அந்த அளவுக்கு புரிதல் இருக்குது, கவர்த கவர்தல் இருக்குது, ஒரு ஈர்ப்பு ரெண்டு பேருக்கும் இருக்குன்றப்போ இதை சொசைட்டியில் அவங்க சோஷியல் மீடியாவில் அவங்களோட சார்ந்த விஷயங்களை போடுறதுன்றது அவங்களுடைய உரிமை தான். போட்டாலும் இது மாதிரியான கமெண்ட்ஸ் வர்றதும் அதுவுமே யதார்த்தம் தான். ஏன்னா சமுதாயம் பார்க்கக்கூடியது அப்படி தான் சமுதாயம் பார்க்குது இல்லையா? ஒரு ஆண் பெண்ணுன்னா ஆணுன் பெண்ணுக்கும் ஒரு அஞ்சு வயசு வித்தியாசம்தான் இருக்கணும், அப்போ தான் திருமணம் நடக்கணும்.
இல்லைன்னா திருமணம் பண்ணி வைக்கக்கூடாது, ஆண் பார்க்குறதுக்கும் பெண் இல்லைன்னா பெண் வயதான தோற்றத்தில் இருந்தாலும் ஆண் வந்து திருமணம் பண்ணிட்டான், வயதான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டான் அப்படின்றதும் பேசப்படுது. அது சோஷியல் மீடியாவும் சரி சமுதாயத்துலேயும் சரி பார்வை அப்படி தான் இருக்குது. அதை மாற்றெல்லாம் நம்மளால முடியாது. ஆனால் தனி ஒரு மனுஷன் தனக்கு புரிஞ்ச ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கிறான், தனக்கு புரிஞ்ச ஒரு கணவனை அவ தேர்ந்தெடுக்கிறா. அதை அவங்க வயசு வித்தியாசத்தை அவங்க எதுவுமே பொருட்படுத்தலை. அதை மீறி அது வந்து பொது இடத்துக்கு வரும்போது இதை மாதிரி விமர்சனத்துக்கு தான் உள்ளாகும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அது நல்ல விஷயம்தான். வயது வித்தியாசம் அதிகமாக இருந்தாலும் புரிதல் இருந்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு வயசு ஒரே வயசில் திருமணம் பண்ணுறாங்க, ஒரு வயசு வித்தியாசம் திருமணம் பண்ணுறாங்க, அஞ்சு வயசு வித்தியாசமும் திருமணம் பண்ணுறாங்க, அவங்கெல்லாமும் நல்லா வாழ்ந்துட்டாங்களா? யாருக்கு வேணாலும் டிவோர்ஸ் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் பிரிவு வரலாம். ஆனால் அது வயதை பொறுத்து தான் ஒருத்தர் நல்லா வாழ்கிறதுக்கு வழிவகுக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வயது சார்ந்த விஷயம் கிடையாது, இது புரிதல் சார்ந்த விஷயம். அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்.
இல்லை, இது சம்மந்தமாக வந்து அந்த மீடி அந்த ட்ர ட்ரோலான விஷயங்கள், இவங்களை வந்து கலாய்க்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட அந்த நடிகை, சீரியல் நடிகை, கல்யாணம் பண்ண அந்த சீரியல் நடிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ சொல்கிறத பார்த்தா கல்யாணங்கிறது செக்ஸுக்காக தான் பண்ணுற மாதிரி இருக்குது, செக்ஸு மட்டும் வாழ்க்கை கிடையாது, செக்ஸை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் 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 ம்
நான் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கிறேன், என் குழந்தை வந்து அவர் வந்து தன் சொந்த குழந்தையா தத்தெடுத்துக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எனக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பழகிருக்கோம், அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
பட் இதையெல்லாம் கடந்து நீங்கள் எப்படி செக்ஸ் வச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கொடூரம் ஒரு கொடூரமான ஒரு பார்வைங்கிறது சொசைட்டியில் ஏன் இருக்குது?
ம் ம் இல்லை, திருமணம்னாலே அங்கே செக்ஸுன்ற ஒரு விஷயமும் இருக்குது இல்லையா? அப்போது வயதான ஒருத்தர் எப்படி அந்த பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும் அப்படின்ற பார்வை. இப்போ நெப்போலியன் திருமணம் நடந்தப்பையும் அதே மாதிரி தான் பார்க்கப்பட்டது. ஃபிசிக்கலி வந்து அவர் டிசேபிள்டாக இருக்கும்போது எப்படி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும்? இது மாதிரியான பார்வையை நம்ம மாற்றவே முடியாது. ஆனால் அதை சார்ந்தே ஒரு பெண் வந்து அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறதில்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். பல முடிவுகள் வச்சுருப்பாங்க, பல எதிர்பார்ப்புகள் வச்சுருப்பாங்க. தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஃபாதர் ஃப்யூச்சரில் வேணும், அப்போது அதுக்கு ஆப்டான ஆள், அதுக்கான குணம் அவர்கிட்ட இருக்குது, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். எத்தனையோ நடிகைகள் பார்க்குறீங்கல்ல, நடிகைகள் பாருங்கள், தன்னுடைய மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் சம்பாதிப்பாங்க, நல்ல ஒரு நல்ல ஹை பீக்கில் வந்து சினிமாவில் இருப்பாங்க. தனக்குன்னு ஒருத்தரை பார்த்து திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கைக்குள்ளே ஒரு ஸ்டேஜில் போயிடுவாங்க. எதுக்காக போகிறாங்க? அவங்களுக்குன்னு திருமண வாழ்க்கை வேணும், தனக்கு ஒரு செக்ஸ் வேணும்னு மட்டும்தான் போகிறாங்களா? கிடையாது. தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு தன்னுடைய கணவர் குழந்தைகள்னு ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும்போது தான் அந்த பாதுகாப்பு அந்த பெண்ணுக்கு கிடைக்குது. அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டு கல்ச்சரில் கண்டிப்பாக நடிகைகளுக்கு எவ்வளோ ஒரு ச சார்ந்த ஒரு பெரிய பெரிய பிரபலங்கள் சார்ந்த தொந்தரவுகள்லாம் வருது இல்லையா?
அப்போது நான் நிறைய பேர் அவங்கள தொந்தரவு பண்ணும் பொழுது இறுதியான முடிவு என்னன்னா, தனக்கு ஒரு கணவர்னு இருந்துட்டாதான் இந்த தொந்தரவுகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும், கௌரவமாக வாழ முடியும், அப்போ தான் மற்ற விதமான சர்ச்சைகள்லாம் நம்ம மாட்டாமல் இருப்போம், ஸோ சம்பாரிச்சது போதும், ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம்னா அந்த ஸ்டேஜில் போகிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம்ன்ற ஒரு விஷயம் செக்ஸுக்காக மட்டும் கிடையாது, அவளுக்கு ஒரு பாதுகாப்புன்ற விஷயமும் தன்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு ஒரு வயதுக்கு பிறகு திருமணம் பண்ணி கணவன் குழந்தைகள்னு வாழும்போது தான் இந்த சமுதாயத்தில் அவளை மதிக்கிறாங்க, இந்த சமுதாயத்தில் அவளை தவறாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாமல் தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால தான் திருமண வாழ்க்கைன்றதுக்கு பெண்கள் எப்படி இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஓடிட்டு இருந்தாலும் என்ன பண்ணினாலும் தனக்கு வரக்கூடிய கணவர் தனக்கு பாதுகாப்பானவராக இருப்பாரா, தனக்கு ஒரு நல்ல அன்பை கொடுப்பாரா, தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பாரா இருப்பாரா அப்படின்ற துணையை ஒரு ஒரு கணவன் இறந்தோ இல்லை ஒரு கணவன் லைஃப்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இல்லை அந்த கணவர் இறந்துட்டாரோ டிவோர்ஸ் ஆயிடுச்சோ இல்லை இன்னொரு கணவர் அதுக்கு தகுந்தா போல் தன்னை பார்த்துக்குவாரு அப்படின்னா தான் இன்னொரு திருமணத்துக்குள்ளே போகிறாங்க. இல்லைன்னா அவங்க பாதுகாப்பாக வாழ முடியாது இந்த சமுதாயத்தில். அப்போ எத்தனை பேருக்கு அவள் மனைவியாக வாழ முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேர் அப்ரோச் பண்ணாமல் இருப்பாங்களா? ஒரு பெண் வா தனியாக வாழ விட்டுருவாங்களா? அப்போது அதுக்கே திருமணம் தேவைப்படுது. ஒரு பெண்ணு செக்ஸுக்காக தான் உள்ளார போகணும்னு கிடையாது. அப்போ ஒரு பெண் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கா, அவள் நினச்சா ஒரு ஆண் கூட தவறு பண்ண முடியாதா? செக்ஸ் வாழ்க்கை வேணும்னா எப்படி வேணாலும் அவள் வாழ முடியாதா? அப்போது திருமண வாழ்க்கைக்கு வந்து செக்ஸ் வாழ்க்கைக்காக மட்டும்தான் ஒரு திருமணத்தை நாடி போறான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவளுக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்காக தான் அந்த திருமண வாழ்க்கையை சூஸ் பண்றான்.
ஆமாம், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே கேரளாவில் ஒரு யூடியூபர், ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூபர், கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியனுக்கு மேலே இருபது லட்சத்துக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
shemishefi, ஒரு இஸ்லாமிய தம்பதியர்கள். அவர் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கேஸ் மாதிரியே தான்.
ம்
அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசு.
ம்
அந்த பொண்ணுக்கு அவங்க லவ் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி இப்போ ப்ரெக்னன்சியாக இருக்கிறாங்க.
ம்
அந்த பொண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க அம்மா வயசு.
ம் ம்
அப்போ எவ்வளோ எல்டராக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க.
ம்
இந்த இவங்க கல்யாணம் பண்ணி அந்த டெய்லி பண்ணுற ரொமான்ஸு இதெல்லாம் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் ஆரம்பத்தில் இந்த ஜோடியை பார்த்தவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, அம்மாவும் பையனும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு நினச்சாங்க.
ம் ம் ம்
நாளடைவில் நாளடைவில் இவங்க ரொமான்ஸ் பண்ணுறது, ரொம்ப நெருக்கமான வீடியோக்கள் போடும்போது இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
ம் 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 ம்
அவர் அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு, ஆமா அது என் மனைவி தான், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னப்போ ஒட்டுமொத்த கேரளாவே அதிர்ச்சியில் உறைஞ்சிருச்சு.
ம் ம்
அந்த பார்வை ஏன் அப்படி இருக்குது?
ம் பார்வை வந்து சோஷியல் மீடியால அப்படிதான் இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா வந்து வயது சார்ந்த விஷயமாகவும் ஒரு ஆண் பெண் இணையிறது ஒரு குறிப்பிட்ட வயது கேப்பில் இருக்கிறவங்க தான் இணையணும், வயது அதிகமாக இருந்தால் அவங்க மேலே ஈர்ப்பு வராது அப்படின்றது சமுதாயத்தினுடைய பார்வையாக இருக்கலாம். ஆனால் ஒரு உளவியல் சார்ந்து பார்த்தோம்னா ஒரு ஆணுக்கிட்ட வந்து ஒரு புரிதலும் ஒரு அன்பும் இருக்கும் பொழுது வயதை பெரிதாக பெண் எதிர்பார்க்கவில்லை. அதே போல தான் ஆணுமே ஒரு ஒரு பெண்கிட்ட தனக்கு தனக்கு ஈக்குவலான புரிதல் கிடைக்கிது, அன்பு கிடைக்குதுன்றப்போ அவனுமே தன்னை விட அதிக வயதான ஒரு பெண்ணை விரும்புறதுன்றதும் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயம் என்ன வந்து நான் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, இது மாதிரி ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத விஷயங்களை இவங்க பண்ணினாலும் அதை ரகசியமாக வச்சுக்காம சோஷியல் மீடியாவில் பதிவுகளாக போடும்போது என்னன்னா, நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பையன், நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவ அவ மனசில் எந்த விஷயமாங்களும் இல்லை, தான் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையவோ தான் வீட்டில் பார்க்குற பொண்ணையோ அவன் திருமணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தில் இருந்தாலும் இது மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவங்க மனசு எப்படி மாறுதுன்னா, இது மாதிரி தான் பண்ணுறாங்களே, நம்மளை பண்ணுனா என்ன அப்படின்ட்டு தன்னை விட வயது முதிர்ந்த பெண் மேலே ஈர்ப்பு வர்றதுக்கு தூண்டுதலாக இதை மாதிரியான பதிவுகள் அமையுது. ஆனால் சட்டம் சார்ந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஏதாவது இது மாதிரி வீடியோ பதிவுகளை தவிர்க்கிறதுக்கு எதனாவது வழிகள் பண்ணலாம். ஏன்னா இது மாதிரி வீடியோஸ் தான் இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வீணாக போகிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அவங்களுடைய பர்சனலாக அவங்க வச்சுக்கலாம் இல்லையா, பர்சனலாகவே வச்சுக்கலாம். இப்போ யார் அதை என்ன கேட்க போகிறா, ஏன் இப்போ சொசைட்டி வந்து பார்த்து அவங்கள காரி துப்ப போது பேச போது கிடையவே கிடையாது. அப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் பொது இடங்களில் பதிவு பண்ணும்போது அப்போ கண்டிப்பாக எல்லாரும் அதை பேச தான் செய்வாங்க. அதை பார்த்து வீணாகவும் போகிறாங்க. அந்த சிந்தனையே இல்லாதவங்களும் அதை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில் பண்ணி பார்ப்போமே. ஏன்னா அது இளம் வயதில் என்னன்னாலும் பார்த்தாலும் பிடிக்கும், ப பண்ண தோணுன்றப்போ இது மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது அவங்களே தன்னை அறியாமல் சில விஷயங்களில் இது மாதிரி பார்த்து லேர்ன் பண்ணிவிட்டு அந்த பிஹேவியரை தன்னுடைய லைஃப்பில் அப்ளை பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த வழக்கில் கூட மணப்பெண் வந்து அந்த வயதானவரை விட, தோற்றத்தில் வயதானவரை விட வந்து வயசு ஒரு பத்து வயசு கம்மியானவங்க.
ம் ம்
அதை கூட இந்த சொசைட்டி ஓரளவு நார்மலைஸ் பண்ணிக்கும்.
ம்
பட் இந்த கேஸில் இந்த கேரளா யூடியூபர் வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் ரொம்ப இளமையான பையன், அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க அம்மா ஏஜ்டு.
ம் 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 ம்
இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்காதா? நீங்கள் பொது பார்வையில இருந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும். இப்போ நாளைக்கே வந்து ஓகே அம்மா வயசுல இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணால் தப்பு இல்லை போல இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவாகவே மாறிடும் இல்லையா?
ம் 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 அதுதான் அதுதான் நானும் சொல்கிறேன். இவங்க சோஷியல் மீடியாவில் அதை பதிவாக போடும் பொழுது கண்டிப்பாக அதை மாறதான் செய்யும். இன்னைக்கு இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ், அந்த பையன் இருக்கான் இல்லையா, அந்த கேரளாவில் நடந்த அந்த பையன் வந்து தன்னுடைய வயது முதிர்ந்த பெண் மேலே அவனுக்கு ஒரு ஈர்ப்பு வர்றதுன்றதுமே ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை தான் அது. எப்படின்னா தன் த தனக்கு வந்து தன் தான் வாழ்ந்த ஒரு சூழ்நிலைகளும் தனக்கு கிடைக்காத அன்பும் தன் அவனுடைய குடும்பம் எப்படி இருக்குது, அவனுடைய ஃபுல் பேக்ரவுண்ட் பற்றி நமக்கு தெரியாது, அவன் எந்த மாதிரியான ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பெண்ணுக்கிட்ட ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு அன்புக்காக பழகி இருக்கலாம், தன்னை நல்லா பார்த்துருக்காங்கன்னு பழகியிருக்கலாம். அதுவே அடுத்த ஸ்டேஜ் கடந்து உடல் ரீதியான பகிர்தலுக்கும் ரெண்டு பேரும் ஆளாயிருக்கலாம். இது எல்லாமே அவங்களுக்குள்ள அடுத்தடுத்த விஷயங்களாக நடந்தது. அது அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து நடந்தது. இதை சோஷியல் மீடியாக்குள்ளே கொண்டு வரும்போது தான் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ வெடிக்குது. இப்போ அவங்களுக்குள்ள உணர்வுகளாக நடந்த விஷயத்த இப்போ எல்லாருக்குள்ளேயுமே இது வந்து தப்பு இல்லை, இதை மாதிரி பண்ணலாம் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க கொடுக்கறது மாதிரியான வீடியோஸ் தான் இப்போ அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதை பார்த்து கற்றுக்கிட்டு இளைஞர்களும் வீணாயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் தான் எதனா முடிஞ்சால் இது மாதிரியான வீடியோக்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு எதனா பண்ணணுமே ஒழிஞ்சு இதை வந்து நம்ம நம்ம தடுக்க முடியாது. அது பண்ணுறவங்க இன்னும் இதே மாதிரி வந்து சின்ன பசங்க இது மாதிரி கே லெஸ்பியன் இது மாதிரியான வீடியோஸும் இப்போ அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கும் முடியாது. ஸோ முடிஞ்சால் வந்து இளைஞர்கள் அதை வந்து அதுலேயுமே ஒரு அவேர்னஸாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் சோஷியல் மீடியாவில் எதை எடுத்துக்கணும், இது மாதிரியான விஷயங்கள் ப்ராக்டிக்கலுக்கு ஒத்து வராத விஷயங்கள்ன்றத அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். இது எல்லாமே நமக்கு உள்ளார பயாலஜிக்கல் சேஞ்சஸ் கிடையாது, நம்மளாக பார்த்து கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் தான், நம்மளுடைய மனசை நம்மளே மாற்றிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம் அப்படின்ற அவேர்னஸ் கிடைச்சா கூட போதும்.
இல்லை, இது வந்து அவங்க மனநிலையில் மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க வந்து ஒருத்தங்களை வந்து நம்ம யாரை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த மாதிரியான விஷயங்களும் முன்னுதாரணமாக எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
ம் அதாவது இப்போது எவ்வளவோ சோஷியல் மீடியாவில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதும் போடுறாங்க. அப்போ அதை முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாங்கல்ல. இப்போ நிறைய பேர் இளைஞர்கள் அச்சீவ் பண்ணுறத முன்னுதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம், அதை ஒரு மோட்டிவேஷனாக இளைஞர்கள் எடுத்துக்கிறாங்க. அது தாண்டி இப்போ இதே மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது எப்படி வந்து போன் வீடியோஸ் பார்த்து நிறைய அடிக்ஷன் ஆகுறாங்களோ அது போல் இதே மாதிரியான விஷயங்கள் இப்போ நடக்கும்போது லெஸ்பியன் சார்ந்து கே சார்ந்து இது மாதிரி தன்னை விட ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறது மாதிரியான வீடியோஸும் அவ கூட வந்து ஒரு குடும்பம் நடத்துகிற மாதிரியான வீடியோஸும் போடும்போது அப்போது இயல்புல இதுவும் சாத்தியம் தானே, ஏன் நம்மளும் பண்ணா என்ன? இன்னைக்கு எத்தனையோ ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமையும் இருக்காங்களே, பெண் கிடைக்காமலும் இருக்காங்க, திருமணம் ஆகாமலும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குலாம் என்ன தோணும், இது மாதிரி ஒரு துணையை தேடிட்டு போக வேண்டியது தானேன்னு தோணும். அப்போ அதை பார்க்கும்போது அது லைவ்ல நடக்குது, இது மாதிரி ஒரு பையன் பண்ணிட்டு இருக்கான், ஏன் நம்மளும் பண்ணக்கூடாது? எப்படி நல்ல விஷயங்களை சோஷியல் மீடியாலேருந்து எடுத்துக்கிறாங்களோ கெட்ட விஷயத்தையும் லைஃப்ல அது மாதிரி எடுத்துக்கிறாங்க.
வரும் வாரங்களில் உளவியல் சம்பந்தமான பல விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.